கோவை கொடிசியாவில் வாகனங்கள் தொடர்பான யுனைடெட் ஆட்டோ எக்ஸ்போ கண்காட்சி துவக்கம். 3 நாட்கள் நடைபெற உள்ள இதில் நாட்டின் பல முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்ற உள்ளன. கோவையை தலைமையிடமாக கொண்ட யுனைடெட் ட்ரேட் ஃபேர்ஸ் இந்திய நிறுவனம் ஆட்டோமொபைல்ஸ், ஆட்டோ எக்ஸ்போ, விவசாயம், பில்டிங் கண்காட்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த நிறுவனம் சார்பாக இரண்டாவது முறையாக யுனைடெட் ஆட்டோ எக்ஸ்போ கண்காட்சி கோவை கொடிசியா அரங்கில் துவங்கியது. இன்று துவங்கி 3 நாட்கள் நடைபெற உள்ள இதன் துவக்க விழாவில் கோவை மாவட்ட பஸ் உரிமையாளர் சங்க தலைவர் துரைக்கண்ணன், ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்க தலைவர் திருமூர்த்தி, செயலாளர் செந்தில்குமார், லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் முருகேசன், சவுத் இந்தியன் மோட்டார் உரிமையாளர் தண்டபாணி, லாரி உரிமையாளர் பொதுநல டிரஸ்ட் தலைவர் குமாரசாமி, செயலாளர் பழனிசாமி, இருசக்கர வாகன தொழில்நுட்ப பொதுநலச் சங்க தலைவர் கிசிங்டன் எட்வின் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கண்காட்சியை துவங்கி வைத்தனர். வாகன தொடர்பான இந்த கண்காட்சியில் இந்தியாவின் முன்னணியில் உள்ள அசோக் லைலாண்ட், பிரிக்கால், LGB, Skoda, Hyundai, MG Motors, Tata Motors, Mahindra உள்ளிட்ட பல முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளன. மேலும் இந்த கண்காட்சியில் பல்வேறு வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்பு நிறுவனங்கள், மின்சார வாகன உற்பத்தி நிறுவனங்கள், புதிய மாடல் கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றும் உயர்தர பேட்டரி மற்றும் ஆயில் தயாரிப்பு நிறுவனங்களும் பங்கேற்று உள்ளன. காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெற உள்ள கண்காட்சியில் பார்வையாளர்கள் இலவசமாக அனுமதிக்கப்படுவார்கள் என யுனைடெட் ட்ரேட் ஃபேர்ஸ் இந்திய நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பாக்யராஜ் தெரிவித்துள்ளார்.
United Trade Fairs India Private Limited சார்பாக United Auto Expo Coimbatore Codissia Trade Fair காம்ப்ளெக்ஸில் இரண்டாவது முறையாக நடத்துகிறோம். இந்த கண்காட்சியில் 100 கம்பெனிகள் கலந்துருக்காங்க. 100 கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா car manufacturers, two wheeler manufacturers, அதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸு தயாரிக்கிறவங்க, அதுபோக இல்லாமல் EV vehicle, electric vehicle, commercial vehicles, இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் கலந்துருக்காங்க. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வந்து சிறப்பு விலையில, அந்த தடவை தள்ளுபடி விலையில வந்து கார்கள் வந்து அவங்க புக் பண்ணிக்கிற முடியும், வாங்கிக்கிற முடியும். அதுபோக இல்லாமல் mechanics, four wheeler mechanics, two wheeler mechanics, இவங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் இங்கே இருக்குது. அவங்க வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இங்கே நிறையா இருக்குது. அது போக இல்லாமல் வந்து சண்டே 20ஆம் தேதி மெக்கானிக் கான்டெஸ்ட் ஒன்று நடத்துகிறோம். அதில் டூ வீலர் மெக்கானிக்ஸ் எல்லாரும் வந்து கலந்து அவங்களுக்கு வந்து பயனடையலாம். இது தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து மக்கள் வந்து விவசாயிகள், சாரி, பொதுமக்களும் மெக்கானிக்ஸு, டூ வந்து மற்ற bus owners association members, two wheeler mechanical association members, இவங்க எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க.